அனைவருக்கும் வணக்கம். சம்யக் தரிசனம் தத்துவார்த்த சூத்திர நூல் ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமி எழுத ஆச்சாரியரால் எழுதப்பட்டது. சமணத்தினுடைய அடிப்படை தத்துவங்கள் அவற்றினை ஆழமாக நமக்கு தெரிவிக்கக்கூடிய நூலாக இது விளங்குகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த தத்துவார்த்த சூத்திரத்தினுடைய ஏழாவது பதிவினை இந்த வீடியோவிலே நாம் பார்க்கிறோம். தத்துவார்த்த சூத்திரத்தினுடைய அதிகாரம் ஒன்று. அந்த ஒன்றாவது அதிகாரத்திலே நாம் ஞானங்கள் குறித்து பார்த்து வருகிறோம். ஐந்து வகையான ஞானங்கள் இருக்கின்றன. அதிலே மதிஞானம், ஸ்ருத ஞானம் என்ற இரண்டு வகையினை பார்த்தோம். ஸ்ருத ஞானம் பதிவுகள் சற்று கடினமாக கூட காணப்பட்டிருக்கலாம். ஆனால் அவை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே அதனை நான் பதிவு செய்தேன். அதாவது சுருத ஞானத்தை ஆனால் சுருக்கமாக தெரிந்து கொள்வது கூட நல்லதுதான். அடுத்ததாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவதி ஞானம். மூன்றாவது ஞானம் அவதி ஞானம். அதற்கான சூத்திரமாக இருபத்தி ஓராவது சூத்திரத்தை நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமி அருளியிருக்கிறார். பவ பிரத்யயோவதிர் தேவ நாரகாணாம். பவ பிரத்யயோவதிர் தேவ நாரகாணம். பவ பிரத்யய அவதி, அவதிர் என்ற அந்த இர் என்ற வார்த்தை, இர் என்ற எழுத்து சில இடத்துல வரும், அசைச்சொல் போல, அசைச்சொல் போல சேர்ந்து வரும். அது இல்லைனாலும் அந்த வார்த்தை பொருள் தரும். அவதி, அவதியை தான் அப்படி சொல்றார். தேவ நாரகானாம் என்று கூறுகிறார். பவம் என்று சொன்னால் தெரியும், பிறவி. நம்ம இந்த பவத்தில் என்று சொன்னால் இந்த பிறவியில் நான் பவம். பிரத்யய அவதி, அவதி ஞானம் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய அடிப்படை பவத்தினுடைய அடிப்படையிலே அமையும். அது என்ன சொல்ல வராங்கன்னா, அவதி ஞானம் என்பது தேவ பிறவிக்கும் நரக பிறவியிலே பிறக்கின்ற உயிர்களுக்கும் அதனுடைய பிறவியின் காரணமாகவே அவதி ஞானம் இருக்கும் என்று கூறுகிறார். அப்படின்னா என்ன, பொதுவா தேவர்களுக்கு அவதி ஞானம் உண்டு, நரகர்களுக்கும் அவதி ஞானம் உண்டு. அவதி ஞானம் என்பது என்ன?
நேரில் காணப்படாத உருவப் பொருள்களை, அதாவது நம்ம நேரில் பார்த்தா உருவப்பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நம்ம கண்ணுக்கே தெரியல, அது நம் கண் பார்வைக்கு அப்பாற்பட்ட ஒரு இடத்திலே இருக்கிறது. அந்த பொருளுடைய அந்த உருவப் பொருளை கூட ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள், அந்த எல்லை அவ்வப்போது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பவர் மாறும். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் நேரில் காண்பது போல அறிதல். அதாவது கண்ணுக்கு தெரியாத உருவப்பொருளை கூட ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்கின்ற அந்த உருவப்பொருளை அப்படியே ஸ்பஷ்டமாக தெரிந்து கொள்வது, நேரில் காண்பது போல தெரிந்து கொள்வது அவதிஞானம். இப்போ இது வந்து தேவ பிறவியில பிறப்பவர்களுக்கும் தேவ பிறவியில இருக்கின்ற உயிர்களுக்கும் நரகர்களுக்கும் இதுல பிறவியிலேயே உண்டு என்று இதிலே கூறியிருக்கிறார். அதுல தீர்த்தங்கரர்களுக்கும் உண்டு என்று நம்ம படிக்கும்போது நாம் தெரிந்து கொள்கிறோம். அதையும் நம்ம இங்க சேர்த்து தெரிந்து கொள்ளலாம். அது நமக்கு பின்னாடி வர்றதால இங்க அதை குறிப்பிடாமல் இருந்திருக்கலாம். அதனால தேவர்களுக்கு உண்டு, நரகர்களுக்கு உண்டு, மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் அவங்க பிறந்ததால் வராது, பின்னாடி வருது. ஆனால் தீர்த்தங்கரர்களுக்கு அவர்கள் தீர்த்தங்கரர் பிறவி எடுத்தாலே அந்த அவதி ஞானம் வந்துவிடுது. பிறந்த உடனே அவதி ஞானம் அவர்களுக்கு. அதனால தேவ பிறவியிலே நரக பிறவியிலே இருக்கின்ற உயிர்களுக்கும் தீர்த்தங்கரர்களுக்கும் அவர்கள் அந்த பிறவியில் பிறக்கின்ற அதே காரணத்தால், வேற எந்த காரணமும் இல்லை, பிறவியில பிறப்பதாலேயே அது உண்டாகிறது என்று இதிலே சொல்கிறார். அதான் பவ பிரத்யய அவதிர் தேவ நாரகானாம் என்று சொல்லப்படும். இப்போ அந்த அவதி ஞானம் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே சமயத்தில் இன்னொரு விதமான அவதி ஞானம் இருக்கு. அது என்ன அவதி ஞானம்? பிறவியின் காரணமாக அவதி ஞானம் வருவது தேவர்களுக்கு நரகர்களுக்கு அதுன்றத சூத்திரத்துல சொல்லியிருக்காங்க. மற்றொரு வகையிலே அவதிஞானம் உயிர்களுக்கு ஏற்படலாம். அது என்ன? ஷயோபசம நிமித்த ஷட்விகல்ப சேஷானாம். சேஷானாம் என்று சொன்னால் மற்ற உயிர்களுக்கு என்று அர்த்தம். சேஷ என்று சொன்னால் நம்ம மங்களாஷ்டகத்தோட வரும். மற்ற தீர்த்தங்கள் எல்லாம் எங்க பிறந்தாங்க? சிகர் சிகர்ஜியில முக்தி அடைந்தார்கள் என்று அந்த வார்த்தை வரும். சேஷ என்றால் பிற அல்லது மற்ற. அப்போ மற்ற பிறவிகளுக்கு உண்டு அவதி ஞானம். அது எப்படி இருக்குன்னா ஷயோபசம நிமித்தம். ஷயோபசமம் என்று சொன்னால் வினைகள் தனிவுபடும் போது, வினைகள் பாதி அழிந்து பல வினைகள் தனிவு செய்து செய்யப்பட்டு இருக்கும். அதாவது வினைகள் கட்டுப்பாட்டிலே இருக்கும் சொன்னால் துறவு செய்கின்ற தவத்திலே இருக்கின்ற முனிவர்கள் தங்களுடைய வினைகளை கொஞ்சம் அழிக்கிறாங்க, கொஞ்சம் சம பண்ணி வைக்கிறாங்க. சம பண்ணி தனிச்சு வைக்கிறார்கள், தனித்து வைக்கிறார்கள், அடக்கி வைக்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு இந்த அவதி ஞானம் ஏற்படுகிறது. வினைகள் கழிவதன் காரணமாக அவதி ஞானம் ஏற்படுகிறது. அதுதான் ஷயோபசம நிமித்த. உங்களுக்கு அடுத்த அதிகாரத்துல நம்ம அதை விரிவாகவே படிப்போம். ஷயோபசமம் என்றால் என்ன என்பதை நம்ம விரிவாகவே படிப்போம். வினை என்பது ஒரு கலங்கிய நீர் மாதிரி. அந்த நீரை ஒரு இடத்துல ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சோம்னா கொஞ்ச நேரத்துல அந்த வீழ்படிவாக அந்த சேர் பகுதியெல்லாம் உள்ள போய் அடங்கி நிற்கும், அடியில போய் தங்கிடும், வீழ்படிவாக நின்றுடும். கண்ணாடி பாட்டில வச்சு போனா தெரியும் நமக்கே. அது வந்து உபசம நிலை, தனிவு நிலை என்று சொல்வார்கள். அடக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றது. அது போல தன்னுடைய வினைகளை அடக்கி வைத்தவர்களுக்கும் கொஞ்சம் அழித்தவர்கள் ஷயம், ரெண்டும் சேர்ந்தது ஷயோபசமம். அந்த மாதிரி கொஞ்சம் வினைகளை அழித்து கொஞ்சம் வினைகளை தனித்து, எதன் மூலமாக அதை செய்ய முடியும்? தவத்தின் மூலமாக செய்ய முடியும். அது முனிவர்களுக்கே உரியது. அதனால மற்றவர்களுக்கு அது ஏற்படுமானா விரதம் இருப்பவர்களுக்கு, நோன்பு இருப்பவர்களுக்கு, தவம் இருப்பவர்களுக்கு தான் அது ஒரு குறிப்பிட்ட அளவில் ஏற்படும். அப்படி ஏற்படுகின்ற அந்த அவதி ஞானம் யாருக்கு ஏற்படும்னா சேஷானாம், மற்ற பிறவிகளுக்கு. ரெண்டு பிறவியை முதல்ல சொல்லிட்டாங்க, தேவர் நரகர். அப்ப மற்ற பிறவினா என்ன? மனிதர், விலங்கு. நாலு பிறவி தான் மொத்தத்துல. நாலே நாலு விதமான கதி தான். அந்த நான்கு கதிகள்ல ஏற்கனவே பவப்பிரத்தியத்துல ரெண்டு சொல்லிட்டதால இப்ப மீதி இருக்கிற ரெண்டுக்கு அவர்களுடைய வினையை தனிவு செய்து வைத்திருந்தால், கொஞ்சம் அழித்திருந்தால் அது அவர்களுக்கும் உண்டாகும். அப்படிப்பட்ட அந்த ஷயோபசம அவதி ஞானம் ஷட் விகல்ப, ஷட் என்றால் ஆறு, விகல்ப ஆறு பிரிவாக இருக்கிறது. பிரிச்சு படிக்கும் போதும் அதே வார்த்தை தான் வரும். ஷயோபசம நிமித்த, ஷயோபசமத்தினுடைய நிமித்தத்தால், அதனுடைய காரணத்தால் ஷட் விகல்ப ஆறு வகையான பிரிவாக இருக்கிறது. யாருக்குன்னா சேஷானாம், அந்த மற்ற பிறவிகளுக்கு. ஏற்கனவே சொன்ன தேவர் நரகர் பிறவி தவிர மீதி இருக்கக்கூடிய மனிதர் விலங்கு பிறவிகளுக்கு அவ்வாறான அவதி ஞானம் உண்டாகும். ஷயோபசம அவதி ஞானம் என்று அதற்கு பெயர். அது பவப்பிரத்தியம், இது குணப்பிரத்தியம் என்று சொல்லுவார். குணம் ஏன்னு சொன்னா அவருடைய குணம் மேம்படுகிறது. இதெல்லாம் வினைகளெல்லாம் அழிக்க அழிக்க அவருடைய ஆன்மா தூய்மை அடைகிறது. அப்போது குணம் மேம்படுகிறது. அதால இதை குணப்பிரத்தியம் என்றும் கூறுவார்கள். சயோபசம அவதிஞானம் குணப்பிரத்தியம் என்றும் கூறுவார்.
அந்த க்ஷயோபசம நிமித்த அவதி ஞானம் ஆறு பிரிவா இருக்குதுன்னு நமக்கு சொன்னாங்க இல்லைங்களா? அந்த ஆறு பிரிவு என்ன? ஆறு பிரிவு: அணுகாமி, அனானுகாமி, ஹீயமான, வர்த்தமான, அவஸ்தித, அனவஸ்தித. அதாவது அணுகாமி என்று சொன்னால் அணுனா பின்னால வரக்கூடிய அப்படின்னு அணு. ஒரு விஷயம் நடக்குது, அதை பின்தொடர்ந்து வருவது அணு. அணுகாமி என்று சொன்னால் ஒரு பிறவியிலே அவதி ஞானம் ஏற்பட்ட அந்த உயிருக்கு அடுத்த பிறவியிலும் அந்த அவதி ஞானம் தொடரும். அப்படிப்பட்ட அவதி ஞானத்தை அணுகாமி என்று சொல்வார். அணுகாமி அவதி ஞானம். அணுகாமி என்றால் பிறவிகளிலே தொடர்வது. அனானுகாமி, அனானுகாமினா அவ்வாறு தொடராது. இந்த பிறவியில ஒரு உயிருக்கு அவதி ஞானம் ஏற்பட்டு இந்த பிறவி அந்த உயிருக்கு மு முடிஞ்சு போச்சு, அடுத்த ஒரு பிறவிக்கு அந்த உயிர் சென்று விடுகிறது. ஆனால் அந்த அவஞானம் அந்த உயிருக்கு அந்த பிறவியிலே தொடராது. அப்படி இருந்தால் அது அனானுகாமி. அடுத்த ரெண்டு ஹீயமான, வர்த்தமான. ஹீயமான என்று சொன்னால் அவதி ஞானம் ஏற்பட்டு இருக்கின்ற அந்த அவதி ஞானம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே போகும். அவ்வாறு குறைஞ்சிக்கிட்டு போற அவதி ஞானத்தை ஹீயமான அவதி ஞானம் என்று சொல்வார். வர்த்தமான அவதி ஞானம் என்று சொன்னால் அவதி ஞானம் ஏற்பட்ட பிறகு அது வளர்ந்து கொண்டே போகும். அது வர்த்தமான அவதி ஞானம். அப்படி ஏன் அந்த மாதிரி நடக்கிறது, ஏன் அந்த மாதிரி நடக்கிறதுன்னா அவர்களுடைய தூய்மை அவதி ஞானம் ஏற்பட்ட பிறகு குறைந்தால் முனிவருக்கு அந்த அவதி ஞானம் குறைந்து போகும். அவருடைய தூய்மை அதிகரிக்க அதிகரிக்க அவதி ஞானத்தினுடைய அந்த எல்லை, அந்த அதனுடைய திறன் அதிகரிக்கும். அவ்வாறு திறன் அதிகரிக்கிறதால் அதுக்கு வர்த்தமான அவதி ஞானம் அதை சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது அவஸ்தித, அனவஸ்தித. அவஸ்தித அவதி ஞானம் என்று சொன்னால் நிலையான அவதி ஞானமாக இருக்கும். ஒரு தடவை ஏற்பட்டு விட்டது, அது குறையவும் குறையாது, அதிகரிக்கவும் அதிகரிக்காது. அது எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் நல்ல தூய்மையான அவதிஞானம் கிடைத்த பிறகு அது நிலையாக நின்றுவிடும். அது அவஸ்தித. அனவஸ்தித என்று சொன்னால் ஏற்ற இறக்கம் இருக்கும். ஏற்ற இறக்கம் இருக்குன்னா அவருடைய தவத்தினுடைய வலிமை அதிகரிக்கும் போது அவதி ஞானம் அதிகரிக்கிறது. அந்த தவத்தினுடைய வலிமை கொஞ்சம் குறையுதுன்னா உடனே குறையுது, மறுபடியும் அதிகரிக்குதுன்னா அப்படி கொஞ்சம் அலை போல கீழே இறங்குறது மேலே ஏறுறது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவதி ஞானம், ஏற்ற இறக்கங்களை உடைய அவதி ஞானம் அனவஸ்தித என்று சொல்றோம். அந்த அவதி ஞானம் ஒரு உயிருக்கு ஏற்பட்ட பிறகு இந்த மாதிரியான ஒரு ஆறு வகையாக அது காணப்படுகிறது. அணுகாமி பிறவிகளில் தொடரும், அனானுகாமி அடுத்த பிறவியில அது தொடராது, ஹீயமான ஏற்பட்ட அவதி ஞானம் குறைந்து போகும், வர்த்தமான ஏற்பட்ட அவதிமா அவதி ஞானம் அதிகரிக்கும், அவஸ்தித அந்த அவதி ஞானம் நிலையாக நின்றால் அது அவ அவஸ்தித அவதி ஞானம், ஏற்ற இறக்கங்களோடு இருந்தால் அது அனவஸ்தித அவதி ஞானம் என்று நாம் புரிந்து கொள்வோம். இதுதான் ஷட் விகல்ப என்று அந்த சூத்திரத்திலே கூறப்படுகின்ற ஆறு பிரிவுகள். இன்னொரு வகையிலையும் நமக்கு உரையாசிரியர்கள் சொல்கிறார்கள், மூன்று வகையாக இருக்கும்: தேசாவதி, பரமாமதி, சர்வாவதி என்று. தேசாவதி என்றது அவதி ஞானத்துல கொஞ்சம் குறைவாது, குறைந்தது, கொஞ்சம்தான் அவதி ஞானம். பரமாவதினா உயர்ந்த அவதி ஞானம். சர்வாவதினா அது முழுமை அடைஞ்சது, அந்த அவதி ஞானத்துக்கு அதிகமான அவதி ஞானம் கிடையாது. அப்ப அதனுடைய நிலைகளை இந்த மாதிரி மூணா சொல்லலாம். மிக குறைவாக இருக்கக்கூடிய அவதி ஞானம் தேசாவதி, கொஞ்சம் நிறைவாக இருக்கக்கூடியது பரமாவதி, எல்லாம் முழுமையாக இருக்கக்கூடியது சர்வாவதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவ்வாறு அவதி ஞானத்தை பற்றி நமக்கு நூல்கள் கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். அந்த அவதி ஞானம் தேவர்களுக்கு உண்டுன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அது ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தெரியும்னு நம்ம பார்த்தோம். அந்த தேவ உலகத்துக்கு பற்றி உங்களுக்கு தெரியும். மேலே இருக்கக்கூடியது தேவ உலகம், நடுவில் மையத்தில் இருக்கக்கூடியது பூமி. அரைபடம் பார்த்துருப்பீங்க. தேவையானால் நமக்கு மூணாவது அதிகாரத்தில் அது வருது. அப்போ நம்ம விலகமாக கீழே இருக்கக்கூடியது நரகம். இப்போ சௌதர்ம ஈசான கல்பத்தில் ஒருத்தர் இருக்கார், பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய முதல் கல்பம். அந்த தேவருக்கு எது வரைக்கும் தெரியும்னா அவருக்கு கீழே தான் தெரியும். அவருக்கு மேலே இருக்கிற தேவ உலகங்கள்ல இருக்கக்கூடிய நிகழ்வுகளோ அந்த உருவப் பொருள்களோ தெரியாது, கீழே இருக்கக்கூடியது தான் தெரியும். அப்போ அது அந்த சௌதர்ம ஈசான கல்பத்தில் கீழே என்ன இருக்கு? நடு உலகம் இருக்கிறது. அதற்கு கீழே நரகம் இருக்கு. அந்த நரகத்திலே முதல் நரகம் வரைக்கும் தான் தெரியும், ரெண்டாவது நரகம் தெரியாது. அங்க இருக்கிற உயிர்களோ அங்க இருக்கிற பொருள்களோ தெரியாது. அதே போல அந்த சொர்க்கத்துக்கு அடுத்த மேல் படியில் இருக்கக்கூடிய சொர்க்கம் சனத்குமார மாகேந்திர கல்பம். அவங்களுக்கு முதல் நரகம் தெரியும், இந்த நடு உலகம் தெரியும், முதல் நரகம் தெரியும், ரெண்டாவது நரகம் தெரியும். அப்படி தேவர்களுடைய வைபவம் மேலே போக போக அதிகரிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். பதினாறு கல்பம் நம்ம அந்த படத்துல கூட திரவிய சங்கிரகம் பார்க்கும்போது நம்ம பார்த்தோம். அவ்வாறு தேவர்கள் அவர்களுடைய உலகம் மேலே போக போக அவர்களுடைய அவதி ஞானம் அதிகமாகும். அந்த பஞ்ச அணுத்தரத்தில் இருக்கக்கூடியவர் சர்வார்த்த சித்தி என்று சொல்லக்கூடிய பஞ்ச அணுத்தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேவருக்கு ஏழாம் நரகம் வரை தெரியும். அப்படின்னா அவருக்கு கீழே இருக்க அத்தனையும் தெரியும். கீழே இருக்க சொர்க்கமெல்லாம் தெரியும், தெரியும் என்றால் அவருக்கு அங்க இரு அங்க இருக்கக்கூடிய உருவப் பொருள்களை அவர் அறிந்து கொள்ள முடியும். எதை வேணாலும் நினைச்சு பார்த்தாருன்னா அங்க அவதி ஞானத்தால் அது தெரிந்து கொள்ளும். ஏழாம் நரகம் வரைக்கும் தெரியும் என்று இதிலே நமக்கு ஒரு குறிப்புக்காக இதை தெரிந்து கொள்கிறோம். இது விவரம் வந்து நமக்கு மூன்றாவது அதிகாரத்திலே விவரமாக நமக்கு கூறப்படும். அதற்கு அடுத்ததாக அவதி ஞானத்துக்கு அடுத்து ஞானம் எது? மனப்பரியய ஞானம். அந்த மனப்பரிய ஞானம் அதை குறித்த சூத்திரம். ருஜு விபுலமதி மனப்பர்யய, ருஜு விபுலமதி மனப்பர்யய. ருஜு விபுலமதி பிரிக்கணுங்க, பிரிக்காம ருஜு விபுலமதி மனப்பரிய என்று பிரித்து படிக்கணும். அது என்ன? ருஜுமதி விபுலமதி ரெண்டு வகையாக இருக்கிறது. மனப்பரிய ஞானத்தினுடைய பிரிவு என்ன? அங்கெல்லாம் நம்ம அவதி ஞானத்தை பார்த்தோம் இல்லைங்களா, அது போல இங்கே பிரிவு ரெண்டு பிரிவாக இருக்கிறது. ருஜுமதி விபுலமதி என்று ரெண்டு பிரிவாக இருக்கு. அந்த ரெண்டு பிரிவுகள்ல என்ன விஷயம்? அந்த ருஜுமதி என்கின்ற அந்த அவதி ஞானம் மனப்பரிய ஞானம். மனப்பரிய ஞானம்னா நம்ம அதனுடைய அர்த்தம் என்ன? அவதி ஞானம் உருவப் பொருள்களை அறியும். அவதி ஞானம், இந்த மனப்பரிய ஞானம் பிறருடைய மனதிலே இருக்கக்கூடிய சிந்தனைகளை, அவர்கள் என்ன சிந்திக்கிறார்கள் அந்த எண்ணத்தை அறியக்கூடிய வல்லமை படைத்தது மனப்பரிய ஞானம். இதுவும் தவத்தால் வரக்கூடியது தான். அது ரெண்டு வகையாக நம்ம பார்த்துட்டோம். ருஜுமதி என்பது பிறர் மனதில் வெளிப்படையாக நினைப்பதை அறிவது, சரளமான பாவம் என்று சொல்வார்கள். சரளமாக அறிவது. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டு ஒரு ஆள் இருக்கார், அந்த முடிவு பண்ணி தெளிவான எண்ணம் அவருடைய மனதிலே இருக்கிறது என்று சொன்னால் அதை அறிந்து கொள்ளக்கூடியது ருஜுமதி. விபுலமதி ஞானம், மனப்பரிய ஞானம் எப்படின்னா பிறர் மனதில் உள்ள விளக்கமற்ற பொருள்களையும் அறிதல். அவங்களே குழப்பத்தில் இருக்காங்க, ஒருவர் மனதிலே பல குழப்பங்களிலே இருக்கிறார், தெளிவான எண்ணம் அவரிடமே இல்லை. ஆனால் அந்த குழப்பத்துல என்ன இருக்காருன்றதையும் சேர்த்து அறியக்கூடியது விபுலமதி. தெளிவான எண்ணத்தையும் அறியும், தெளிவில்லாமல் குழப்பமாக அவருடைய மனதிலே என்ன இருக்கிறது பிறர் மனதிலே என்பதையும் அவங்க முடிவு பண்றதுக்கு முன்னாடியே அந்த குழப்பத்தையும் அறிந்து கொள்ளக்கூடியது, அல்லது தெளிவில்லாத அந்த எண்ணத்தையும் கூட அறிந்து கொள்ளக்கூடிய வல்லமை விபுலமதிக்கு உண்டு. அது மிகப்பெரிய ஒரு தூய்மையான பாவனை உள்ள முனிவருக்குத்தான் ஏற்படும். ஒழுக்க நிலையிலே மிக உச்ச நிலையிலே இருக்கக்கூடிய முனிவருக்கு விபுலமதி ஏற்படும். மனப்பரிய ஞானமே மிக ஒழுக்கமுள்ள முனிவருக்குத்தான் ஏற்படும். அதுக்கு ருஜுமதியை விட விபுலமதி சிறப்பான ஞானமாக இருக்கும்.
அந்த ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ருஜுமதியை விட விபுலமதி திரவிய கஷேத்திர கால பாவ அடிப்படையில் விசுத்தமானது. விசுத்தமானதுன்னா மிகவும் சுத்தமானது. வி அந்த வார்த்தை மிகவும் அந்த மாதிரி ஒரு அட்ஜெக்டிவ் வார்த்தை, அட்ஜெக்டிவ் எழுத்து. விசுத்தமானது, மிகவும் சுத்தமானது. அதாவது திரவிய, திரவியம் என்றால் உயிர் தான் திரவியம். இந்த இடத்துல ஆறு திரவியங்கள்ல அது ஞானம் யாருக்கு இருக்கும்? உயிருக்கு தான் இருக்கும். கஷேத்திரம், கஷேத்திரம்னா நம்ம மனிதர்கள் எங்கெங்கே பிறக்கிறார்கள் என்று நம்ம பார்த்துருக்கிறோம். நமக்கு ஜம்பு தீபத்தில் இருக்க ஏழு கஷேத்திரங்கள் இருக்கின்றன. ஆறு மலைகளால் பிரித்து ஏழு கஷேத்திரம். நம்ம இருக்கக்கூடியது பரத கஷேத்திரம். விதேக கஷேத்திரத்திலே முக்தி உயிர்கள், முக்திக்கு செல்லக்கூடிய உயிர்கள் பிறக்கின்றன. ஐராவத கஷேத்திரத்தில் இருக்கு. அப்புறம் தாதேக கண்டத்தில் இருக்கு, அடுத்த கண்டம். புஷ்பகார்த்த தீவுல இருக்கு. அதெல்லாம் கஷேத்திரம். அங்க இருக்கக்கூடிய அந்த இடத்தை பொறுத்தும் அந்த மனப்பரிய ஞானம் உண்டாகும். காலம், காலத்தை பொறுத்து உண்டாகும். இப்போ மனப்பரிய ஞானம் உள்ள முனிவர்கள் கிடையாது, அஞ்சாம் காலத்துல கிடையாது. அஞ்சாம் காலத்துல யாராவது அந்த மாதிரி மனப்பரிய ஞானம் உள்ள முனிவர்கள் இருக்காங்கன்னா ஆஹ் நமக்கு நூல்கள் கூறுகின்ற வரைக்கும் இப்போ யாருக்கும் கிடையாது. எவ்வளோ பெரிய முனிவராக இருந்தாலும் அது நான்காம் காலத்தில் தான், தீர்த்தங்கரர் உதிக்கின்ற அந்த காலத்தில் தான் வரும். ஒன்றாவது காலத்தில் கிடையாது, ரெண்டாவது காலத்தில் கிடையாது, மூன்றாவது காலத்திலையும் இல்லை. நான்காம் காலத்தில் அங்கே இருக்கக்கூடிய முனிவர்களுக்கு அது உண்டாகும். அது காலம். ஆனால் விதேக கஷேத்திரத்துல எல்லா நாள்லையும் உண்டு. இப்படி காலத்தால் அந்த ருஜுமதி விபுலமதி அவற்றினுடைய விசுத்தம் சுத்தி அந்த பாவம் என்று சொன்னால் தெரியும். அப்ப அடுத்த அதிகாரத்தில் நம்ம படிக்க போறோம். பாவம் என்றால் மனதிலே தோன்றக்கூடிய எண்ணம், அவருடைய பாவனை, அந்த பாவனையுடைய அடிப்படையிலும் இந்த ரெண்டும் உண்டாகும். ருஜுமதி கேவல ஞானம் அடைவதற்கு முன் நீங்கினாலும் நீங்கும். ஒருத்தர் மனப்பரிய ஞானம் ஒரு முனிவருக்கு ஏற்பட்டு அவருக்கு நிச்சயமா கேவல ஞானம் கிடைக்குமானா அந்த கேவல ஞானம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அது நீங்கினாலும் நீங்கலாம். அவருடைய தவத்தினுடைய வலிமை குறைந்தாலோ, தூய்மை குறைந்தாலோ, ஒழுக்கம் கேடு ஆனாலோ அவருக்கு அந்த மனப்பரிய ஞானம் நீங்கிவிடும். ருஜுமதி என்கின்ற ஆரம்ப கட்ட அந்த மனப்பரிய ஞானம். ஆனால் ஒருவருக்கு விபுலமதி ஏற்பட்டு விட்டால், மிக தூய்மையான முனிவருக்கு தான் ஏற்படும், நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அது ஏற்பட்டால் அது வீழ்ச்சி கிடையாது, அது கேவல ஞானத்தை சென்று அடையும். நிச்சயம் கேவல ஞானம் இருக்கிற வரைக்கும், அடையிற வரைக்கும் அந்த விபுலமதி மனப்பரிய ஞானம் அந்த முனிவருக்கு இருந்தே தீரும். அதால வினைகளின் சயோப சம ஏற்ற தாழ்வுகளுக்கு ஏற்ப இரு வகையிலும் வேறுபாடு உண்டு. ஒரே மாதிரி எல்லாருக்கும் இருக்குமானா இல்லை, அந்தந்த முனிவருடைய வினைகளை எவ்வளவு அவங்க சயோபசமம் செய்து வைத்திருக்கிறார்களோ அதற்கு ஏற்ற அளவுக்கு அந்த வல்லமையோடு அந்த மனப்பரிய ஞானம் இருக்கும். அது நம்ம வித்தியாசங்கள் இருக்கின்றது நமக்கு அறிந்த ஒரு விஷயம்தான். எவ்வளவுக்கு எவ்வளவு ஒவ்வொரு முனிவரும் ஒரே மாதிரியாக வினைகளை அழித்து அழித்து கொண்டு செல்ல முடியாது. அவங்களுக்குள்ள வித்தியாசம் இருக்கும். அதற்கு ஏற்ப அதனுடைய தூய்மையானது இருக்கும் என்று நாம் அறிந்தோம். அதை ஒரு சின்ன டேபிளேஷனில் போட்டோம்னா, ருஜுமதி ஆரம்பகட்ட மனப்பரிய ஞானம் சொன்னேன். அது அறியும் காலம் எந்த காலத்தை அறியும்னா, தனக்கு இருக்கின்ற ரெண்டு அல்லது மூணு பவங்கள், தன்னுடைய ரெண்டு முற்பிறவி, ரெண்டு பின்னாடி அடுத்ததாக பிறக்கக்கூடிய ரெண்டு அல்லது மூணு பிறவியில அது தெரிந்து கொள்ளும். முன்னால் இருந்த பிறவியும் தெரிஞ்சுக்கும், அடுத்ததாக எடுக்க போகிற பிறவிகளை பற்றி அது அறியும். பிறருக்கு அதிகபட்சம் எதிர்காலத்தின் ஏழு பிறவிகளை சொல்வார். அப்ப நம்ம கதைகளில கூட வரலாற்றிலே புராணங்களிலே பார்க்கலாம், அவதிஞான முனிவர் நீ அடுத்த பிறவி இதில் போய் பிறப்ப அப்படின்னு ஏழு பிறவிகள் வரைக்கும் அவரால் சொல்ல முடியும் அடுத்தவர்களுக்கு. அதே போல அது அறிகின்ற இடம், அந்த மனப்பரிய ஞானம் எதுக்குள்ள இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய அறியும்னா, ஒரு குரோசம், ஒரு குரோசம் என்பது ரெண்டு மைல் சுற்றளவு. அதிலிருந்து ஒரு யோஜனை எட்டு மைல் சுற்றளவுக்கு உள்ள இருக்கிற வரைக்கும் அந்த ஏற்கனவே பார்த்தோம்லே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். ரெண்டு மைல் ஆரம்பிச்சு எட்டு மைல் வரைக்கும் முனிவர்களுடைய தவத்துக்கு ஏற்ப அவர்களால் அறிந்து கொள்ள முடியும். அதிகபட்சமாக எட்டு மைல் வரைக்கும் அந்த ருஜுமதி அவதி ஞானம், ருஜுமதி மனப்பரிய ஞானம் தவறாகவே வந்துட்டு மனப்பரிய ஞானம் அறியும். அதை விட தூய்மையான அந்த விபுலமதி தனக்கு ஏழு அல்லது எட்டு பவங்களை அறிந்து கொள்ளும். தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஏழு அல்லது எட்டு, எதிர்கால ஏழு எட்டு பவங்களை அது அறிந்து கொள்ளக்கூடிய அதற்கு வல்லமை அதற்கு உண்டு. பிறருக்கு பொறுத்தீங்கன்னா கடந்த காலம் எதிர்காலத்தினுடைய அசங்கியாத பவங்கள், எண்ணிக்கையில் அடங்காத பவங்கள், எத்தனை பவத்தை வேணாலும் பிறருக்கு சொல்லலாம். விபுலமதி ஞானம் உள்ள, விபுலமதி மனப்பரிய ஞானம் உள்ள முனிவர். அதே போல அறிந்து கொள்கின்ற இடம் என்னன்னு சொன்னா, அந்த ஒரு யோஜனை எட்டு மைல் முதல் ஒன்பது யோஜனை வரைக்கும், ஒரு யோஜனை எட்டு மைல், அதுபோல ஒன்பது யோஜனைக்கு அளவுக்கு தெரியும் அதிகபட்சமா. இன்னும் கூட சொல்ல போனால் மிக தூய்மையான நிலையிலே இவ்வளவு நீங்காமல் இருக்கின்ற அந்த மனப்பரிய ஞானம் இருக்கும்பொழுது ரெண்டரை தீபம், இப்ப பார்த்தோம் இல்லையா, ஜம்பூ தீபம், தாதை கண்டம், புஷ்பகார தீவுல பாதி, அது பின்னாடி அந்த ரெண்டரை தீபத்தினுடைய விளக்கம் நமக்கு தெரிய வரும். அந்த ரெண்டரை தீபத்தில் தான் மனிதர்கள் வசிக்க முடியும். அதுக்கு வெளியே இருக்கிற தீவுகளில் மனிதர்கள் மனித பிறவி கிடையாது. ஜம்பூ தீபம், தாதகி கண்டம், புஷ்பகார்த்தம் என்ற தீவினுடைய அரை பகுதி, பாதி பகுதி. அதனால அது ரெண்டரை தீபம்னு பேரு. ரெண்டு தீபம், ஒரு அரை தீபம், ரெண்டரை தீபம். அதற்குள்ளதான் மனித பிறவி பிறக்க முடியும். அதனால அது வரைக்கும் இருக்கிறதை அறியும். அதான் மானுஷோத்திர மலைன்னு பிரிப்பாங்க அந்த அந்த ரெண்டாவது தீவை. அதனால அது மானுஷோத்திர மலை வரை அது அறியும் என்ற அந்த விவரங்கள் நமக்கு இதிலே தெரிகின்றன. இப்போ நம்ம அவதி ஞானத்தையும் மனப்பரிய ஞானத்தையும் இதில் பார்த்தோம். ஓரளவு அதை புரிந்து கொண்டிருப்போம் என்று நான் நம்புகிறேன்.
தொடர்ந்து இந்த நல்லறம் என்கின்ற சேனலில் அடுத்ததாக நம்ம கேவல ஞானம் அந்த பகுதியினை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதன் பிறகு ஐந்து ஞானங்களுடைய கம்பேரிசனையும் நம்ம கொஞ்சம் பார்த்தோம்னா ஓரளவு அதை புரிந்து கொள்ளலாம். இதில் ஏதாவது வினாக்கள் இருப்பினும், அதாவது சொல்லக்கூடிய விஷயங்கள் மிக அரிதான விஷயங்கள், ஆழமான விஷயங்கள், என்னுடைய எபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் என்னால் கூற முடியும். நிறைய அதில் நூல்களிலே படிக்கும்போது சொல்ல சொல்லாமல் விடுபட்ட பகுதிகள் கூட இருக்கலாம். அவற்றையெல்லாம் கூட நீங்கள் ஏதாவது ஒரு குறிப்பின் மூலமாக நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம வருகின்ற பதிவுகளிலே அதை நூல்களிலிருந்து எடுத்து அவற்றையும் நம்ம பதிவு செய்யலாம். இவற்றையெல்லாம் நம்ம யூடியூப்பில் வர்றதால எந்த நேரத்துக்கு தேவையோ அப்போ எடுத்து பார்த்து தெரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும் என்பதற்காக தான் அந்த யூடியூப்பில் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து இந்த ஆதரவினை நீங்கள் அளிக்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் ஜெயேந்திரா.